இப்போ பூண்டு ஊறுகாய்க்கு ஒரு நூறு எம்எல் நல்லெண்ணெயில் கால்வாசி ஊற்றி பூண்டை வதக்கிக்கலாம். முக்கால்வாசி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு டம்ளர் வந்துச்சு. இதில் வந்து ஒரு மொத்தமாக கால் கிலோ பூண்டு எடுத்திருக்கேன். அதில் பாதி பூண்டு எடுத்து எண்ணெயில் வதக்கிட்டு பாதி பூண்டு அரைச்சிக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா வதக்கி ஒரு தட்டில் எடுத்து கொட்டிட்டு மீதி கொஞ்சமாக கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது கூட நல்லெண்ணெய் ஊற்றுங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கொஞ்சமாக ஜீரகம், கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் அரைச்சி வச்சுருக்கிற கால் கிலோவில் பாதி அரைச்சி வச்சுருக்கிறத பூண்டை இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் நல்லா மொறு மொறுன்னு வதக்கிக்கோங்க. நல்லா கலர் மாதிரி மொறு மொறுன்னு வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு ஸ்பூனு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், இதெல்லாம் எண்ணெயில் வதக்கிட்டு இந்த பூண்டு ஊறுகாய்க்கு தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்து எண்ணெயில் வதக்கிட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்திருக்கேன். நான் லெமன் ஜூஸ் ஊற்றுவேன், அதனால் கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக வெல்லம் போட்டு ரெண்டு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா வதங்க, அதனால தான் நான் புளி கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் லெமன் வேண்டான்னா புளி ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை எடுத்துக்கோங்க. இப்போ முழுசாக வதக்கி வச்சுருக்க பூண்டையும் போட்டு ரெண்டு பழத்தில் ஒரு பழம் நெல்லிக்காய் ஜூஸ், இது லெமன் ஜூஸு தான் ஊற்றிருக்கிறேன். மீதியெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நல்லா அப்படியே சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்கிற மீதி இருக்கிற நல்லெண்ணெயும் ஊற்றி அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு வெந்தய பொடி, வெந்தயமும் கடுகும் ஒரு ஸ்பூனு வெந்தயம் ரெண்டு ஸ்பூன் கடுகு நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு அதில் வந்து நான் இப்போ ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடுகு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டா நம்மளுக்கு ஊறுகாய்க்கு எப்பப்போ தேவையோ அப்போ போட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் வெந்தய பொடி போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா வதங்கி சுற்றி எண்ணெய் எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு பார்த்திங்களா? இந்த அளவுக்கு நல்லா வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஊறுகாய்க்கு மேலே இப்படி லைட்டாக எண்ணெய் இருந்தால் தான் அந்த ஊறுகாய் வெளியில் வச்சா கெடாது. இந்த ஊறுகாய் நான் வெளியிலே வச்சுருவேன், கெடாது. மேலே எண்ணெய் இருக்கணும். உங்களுக்கு எண்ணெய் பத்தலைங்கும்போது கொஞ்சமாக எண்ணெயை காய்ச்சி ஆறுனதுக்கப்புறம் இப்படி ஊற்றி மேலே வச்சுருங்க. வெளியிலே வச்சாலும் பூண்டு ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.